வரலாற்றுல ஒரு பழமொழி இருக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு படையெடுத்து போறது ஈஸி, ஆனா அங்கிருந்து உயிரோட திரும்புறது தான் கஷ்டம். இது சாதாரணமா சொல்லல நண்பா. கடந்த 200 வருஷத்துல இந்த உலகத்தையே மிரட்டி வச்சிருந்த 3 பெரிய வல்லரசுகள். 1, சூரியன் மறையாத சாம்ராஜ்யம்னு சொல்லப்பட்ட பிரிட்டிஷ் அரசு. 2, இரும்பு திரை போட்டு உலகத்தையே நடுங்க வச்ச சோவியத் யூனியன். 3, நவீன உலகின் சூப்பர் பவர் அமெரிக்கா. இந்த 3 பேரும் ஒரு சின்ன நாட்டை அடக்க நினைச்சாங்க. ஆனா நடந்தது என்ன? அவங்க அத்தனை பேரும் ரத்தமும் கண்ணீரும் சிந்தி அவமானத்தோட வெளியேற வேண்டியதா போச்சு. ஏன்? உலக வரைபடத்துல ஒரு சின்ன புள்ளியா இருக்கிற ஆப்கானிஸ்தான்ல அப்படி என்னதான் இருக்கு? அமெரிக்கா கிட்ட இல்லாத ஆயுதமா? இல்ல ரஷ்யா கிட்ட இல்லாத வீரமா? இல்ல அங்க இருக்கிறது வேற ஒரு விஷயம். இன்னைக்கு வீடியோல ஆப்கானிஸ்தான் ஏன் Graveyard of Empires, அதாவது வல்லரசுகளின் சமாதின்னு அழைக்கப்படுதுங்கிற உண்மைய ஆழமா அலசி பார்க்க போறோம். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஆப்கானிஸ்தானோட புவியியல். எந்த ஒரு போரையும் ஜெயிக்கணும்னா அங்க இருக்கிற நிலப்பரப்பு சாதகமா இருக்கணும். ஆனா ஆப்கானிஸ்தான் படையெடுத்து வர்றவங்களுக்கு ஒரு நரகம். இதோட மையப்பகுதியில இந்துகுஷ் மலைத்தொடர் ஓடுது. இது ஏதோ சாதாரண மலை இல்ல. 24,000 அடி உயரம் கொண்ட இமயமலையோட ஒரு நீட்சி. இந்த மலைகள் நாட்டை கூறு கூறா பிரிச்சு போட்டிருக்கு. இதனால என்ன பிரச்சனைனா, தலைநகர் காபூல்ல இருந்து ஒரு ராஜா அல்லது ஒரு ஜனாதிபதி உத்தரவு போட்டா அது தூரத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் சேராது. ஒரு ராணுவம் நகரணும்னா சலாங் அல்லது கைபர் கணவாய் வழியாதான் போகணும். இத ராணுவ மொழியில சோக் பாயிண்ட்ஸ்னு சொல்வாங்க. அதாவது ஒரு குறுகிய பாதை. இங்கதான் எதிரிகள் காத்திருப்பாங்க. நவீன பீரங்கிகள், டாங்கிகள் எல்லாமே இந்த குறுகிய பாதையில வரிசையா நிக்கும்போது மலை உச்சியில மறைஞ்சிருக்கிற போராளிகள் ஈஸியா தாக்குதல் நடத்துவாங்க. அது மட்டும் இல்ல, காரேஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அங்க இருக்கு. இது பல நூறு வருஷமா இருக்கிற நிலத்தடி நீர் சுரங்க பாதை. வெளியே இருந்து பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. ஆனா பூமிக்கடியில ஒரு நகரமே இயங்கும். ரஷ்யா குண்டு போட்டாலும் சரி, அமெரிக்கா ட்ரோன் விட்டாலும் சரி, போராளிகள் இந்த சுரங்கங்கள் வழியா மாயமா மறைஞ்சு போயிடுவாங்க. புவியியல் ஒரு கோட்டைனா அங்க வாழ்ற மக்கள் தான் அந்த கோட்டையோட காவலர்கள். குறிப்பா சொல்லணும்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல வாழ்றாங்களே அந்த பஷ்டூன் இன மக்கள். இவங்களுக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்கு நண்பா. அது பேரு பஷ்டூன்வாலி. எந்த அரசாங்கம் போடுற சட்டத்தை விட இந்த சட்டம் தான் இவங்களுக்கு உசுறு. இந்த சட்டத்துல 3 முக்கியமான விஷயம் இருக்கு. முதல் விஷயம் மெல்மாஸ்டியா. அப்படின்னா விருந்தோம்பல். அதாவது எதிரியே ஆனாலும் சரி, நம்ம வீடு தேடி தஞ்சம்னு வந்துட்டா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாத்தணும். 2001 அமெரிக்கா ஒசாமா பின்லேடனை கேட்டப்போ தலிபான்கள் முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதான். வந்த விருந்தாளிய காட்டி கொடுக்கறது அவங்க ரத்தத்திலேயே கிடையாது. ரெண்டாவது நானா வாட்டை, அதாவது சரணாகதி. தோத்து போன ஒருத்தன் மன்னிப்பு கேட்டு வந்தா அவனை மன்னிக்கணும். ஆனா மூணாவது இருக்கு பாருங்க, அதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது பேரு பாதல். பாதல்னா பழி வாங்குறது. ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான்னா இன்னைக்கு இல்லாட்டி என்ன, 10 வருஷம் கழிச்சோ இல்ல அடுத்த தலைமுறையோ கண்டிப்பா அவனை பழி வாங்கியே தீருவாங்க. மத்த நாடுகள் எல்லாம் போற வேகமா ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆப்கானியர்கள் போற தொடரணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நேரம் ஒரு பிரச்சனையே இல்ல. சரி, இப்ப வரலாற்றை புரட்டி பார்ப்போம். 19ஆம் நூற்றாண்டுல the great game நடந்துச்சு. அதாவது ஆசியாவை யார் பிடிக்கிறதுன்னு பிரிட்டனுக்கும் ரஷ்யாவுக்கும் போட்டி. ரஷ்யா இந்தியாவை நோக்கி வந்துருமோன்னு பயந்த பிரிட்டன் ஆப்கானிஸ்தான ஒரு தடுப்புச் சுவரா மாத்த நினைச்சது. 1839ல முதல் ஆங்கிலேய ஆப்கானிய போர் ஆரம்பிச்சது. ஆங்கிலேயர்கள் ஈஸியா காபூல பிடிச்சாங்க. ஷா சுஜான்னு ஒரு பொம்மை ராஜாவை பதவியில உட்கார வச்சாங்க. ஆரம்பத்துல எல்லாம் நல்லாதான் போச்சு. பிரிட்டிஷ் அதிகாரிகள் தங்கள் குடும்பத்தை வரவழைச்சாங்க, பார்ட்டி பண்ணாங்க. ஆனா உள்ளூர் பழங்குடியினருக்கு கொடுத்துட்டு இருந்த பணத்தை நிறுத்தினப்போ பிரச்சனை வெடிச்சது. மக்கள் கிளர்ச்சி செஞ்சாங்க. 1842 ஜனவரியில மேஜர் ஜெனரல் எல்பின்ஸ்டோன் பின்வாங்க முடிவு பண்ணார். சுமார் 4500 வீரர்கள், 12,000 உதவியாளர்கள்னு ஒரு பெரிய பட்டாளம் காபூல விட்டு கிளம்புச்சு. கடும் குளிர், பனிப்பொழிவு, மலை மேல இருந்து ஆப்கானியர்களின் துப்பாக்கிச் சூடு. அந்த மொத்த ராணுவமும் சிதைக்கப்பட்டுச்சு. கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? ஜலாலாபாத் கோட்டைக்கு தப்பிச்சு வந்தது டாக்டர் வில்லியம் பிரைடன் அப்படின்னு ஒரே ஒருத்தர் தான். உலகத்தையே ஆண்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு இது ஒரு மறக்க முடியாத அவமானம். காலம் மாறுச்சு, ஆனா வரலாறு மாறல. 1979ல சோவியத் யூனியன் ரஷ்யா ஆப்கானிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சது. அவங்களோட நோக்கம் அங்க இருந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை காப்பாத்துறது. ரஷ்யா நினைச்சது நம்ம கிட்ட நவீன டேங்கிகள் இருக்கு, ஹெலிகாப்டர் இருக்கு, ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு. ஆனா அவங்க ஒரு விஷயத்த மறந்தாங்க, சித்தாந்தம். ஆப்கானியர்கள் சோவியத் படைய கடவுளற்ற கம்யூனிஸ்டுகள்னு பார்த்தாங்க. இது மதப்போரா மாறுச்சு. சிதறி கிடந்த அத்தனை குழுக்களும் முஜாஹிதீன் என்ற பெயர்ல ஒன்னு சேர்ந்தாங்க. ஆரம்பத்துல ரஷ்யாவோட கை ஓங்கி இருந்தது. அவங்களோட Mi-24 ஹெலிகாப்டர்கள் வானத்தில இருந்து தாக்குனா முஜாஹிதீன்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா 1986ல கதை மாறுச்சு. அமெரிக்கா பாகிஸ்தான் மூலமா ஸ்டைங்கர் மிசைல்களை முஜாஹிதீன்களுக்கு கொடுத்தது. தோளில் வச்சு சுடக்கூடிய இந்த ஏவுகணைகள் ரஷ்ய ஹெலிகாப்டர்களை ஒவ்வொன்னா வீழ்த்தின. வானத்துல ஆதிக்கம் போனதும் ரஷ்யா திணறியது. பொருளாதாரம் சீர்குலைஞ்சது. 15,000 ரஷ்ய வீரர்கள் பலி. கடைசியில 1989ஆம் வருடம் இது ஒரு ஆறாத காயம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வெளியேறிச்சு. கடைசியா நம்ம காலத்து வல்லரசு அமெரிக்கா. 2001இல் நடந்த இரட்டை கோபுரங்கள் தாக்குதலுக்கு பிறகு அல்கொய்தாவையும் தலிபானையும் அழிக்கணும்னு அமெரிக்கா உள்ள வந்தாங்க. ஆரம்பத்துல ரொம்ப வேகமா தலிபான்களை விரட்டி அடிச்சாங்க தான். ஆனா அதுக்கப்புறம் அமெரிக்கா செஞ்ச ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? நேஷன் பில்டிங். அதாவது காலம் காலமா பழங்குடி முறையில வாழ்ந்த ஆப்கானிஸ்தான ஒரு நவீன ஜனநாயக நாடா மாத்த முயற்சி பண்ணாங்க. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. காபூல் மாதிரி நகரங்கள் மட்டும்தான் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. ஆனா கிராமங்கள், அது முழுக்க முழுக்க தலிபான் பிடியில தான் இருந்துச்சு. அடுத்தது ஊழல். அமெரிக்கா அங்க கொட்டின பில்லியன் கணக்கான டாலர்கள் மக்கள் கிட்ட போய் சேரல. அங்க இருந்து ஊழல் அரசியல்வாதிகள் பாக்கெட்ல தான் போச்சு. இன்னும் கொடுமை என்னன்னா, கோஸ்ட் சோல்ஜர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது கணக்குல மட்டும்தான் ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, நேர்ல ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு சம்பளம் மட்டும் போயிட்டே இருக்கும். கடைசியா பாகிஸ்தான் ஃபேக்டர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தலிபான்கள் அடிவாங்கும் போதெல்லாம் அவங்க பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போய் பதுங்கிக்கிட்டாங்க. அமெரிக்காவால பாகிஸ்தானுக்குள்ள போய் சண்டை போட முடியல. இந்த விஷயம் தலிபான்களுக்கு பெரிய பலமா அமைஞ்சது. 20 வருஷம், $2.3 ட்ரில்லியன் செலவு, ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்கள் பலி, லட்சக்கணக்கான ஆப்கானியர்கள் பலி. கடைசியில 2021 ஆகஸ்ட் மாசம் அமெரிக்கா வெளியேறின வேகம் உலகத்தையே அதிர வச்சது. ஆப்கானிய ராணுவம் சண்டை கூட போடாம சரணடைஞ்சது. தலிபான்கள் மீண்டும் அதே இடத்துக்கு வந்து உட்கார்ந்தாங்க. கடைசியா இந்த வரலாறையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? ஆப்கானிஸ்தான்கிறது வெறும் நிலம் இல்ல, அது ஒரு மனநிலை. அங்க இருக்கிற மக்கள் அந்நியர்கள் தங்களை ஆள்வதை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. பிரிட்டிஷ், ரஷ்யா, அமெரிக்கா இவங்க எல்லாருமே அவங்க கிட்ட இருந்த கடிகாரத்தை, அதாவது டெக்னாலஜிய நம்புனாங்க. ஆனா ஆப்கானியர்கள் கிட்ட நேரம், அதாவது பொறுமை இருந்துச்சு. ஒரு தலிபான் கமாண்டர் அமெரிக்கர்கள் கிட்ட சொன்னது போல, "You have the watches, but we have the time." இனி வருங்காலத்துல வேற எந்த வல்லரசு ஆப்கானிஸ்தான ஆண்டாலும் இந்துகுஷ் மலைகள் அவங்களுக்கு சொல்ற பதில் ஒண்ணுதான், இது வல்லரசுகளின் சமாதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.